வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தொண்டரெல்லாம் தோளில் காவடி தூக்கி தொடர்ந்தோமே நடைப்பயணத்தை. தொண்டரெல்லாம் தோளில் காவடி தூக்கி தொடர்ந்தோமே நடைப்பயணத்தை. கண்டோமே களிப்புடனே நாங்கள் கந்தாவுன் எழில்வதனத்தை. கண்டோமே களிப்புடனே நாங்கள் கந்தாவுன் எழில்வதனத்தை. அண்டத்தை காக்கும் ஆறுமுகனே, அம்பிகை உமையவளின் திருமகனே. அண்டத்தை காக்கும் ஆறுமுகனே, அம்பிகை உமையவளின் திருமகனே. தொண்டரெல்லாம் தோளில் காவடி தூக்கி தொடர்ந்தோமே நடைப்பயணத்தை. கண்டோமே களிப்புடனே நாங்கள் கந்தாவுன் எழில்வதனத்தை. கந்தாவுன் எழில்வதனத்தை. தண்டனைகள் தந்திடுவாய் தவறு செய்வஞ்சருக்கு. தண்டனையை தந்திடுவாய் தவறு செய்வஞ்சகர்க்கு. தனங்கள் தனை பெருக்கிடுவாய் தாளை பணிந்தவர்க்கு. தனங்கள் தனை பெருக்கிடுவாய் தாளை பணிந்தவர்க்கு. பண்டிகை கொண்டாடிடுவோம் பரவசமாய் உனக்கு. பண்டிகை கொண்டாடிடுவோம் பரவசமாய் உனக்கு. பன்னிருகை வேலவனே பாரங்களை இறக்கு. பன்னிருகை வேலனே எம் பாரங்களை இறக்கு. தண்டனையை தந்திடுவாய் தவறு செய்வஞ்சருக்கு. தனங்கள் தனை ப வழங்கிடுவாய் தாளை பணிந்தவர்க்கு. தண்டனையை தந்திடுவாய் தவறு செய்வஞ்சருக்கு. தனங்கள் தனை பெருக்கிடுவாய் தாளை பணிந்தவர்க்கு. பண்டிகை கொண்டாடிடுவோம் பரவசமாய் உனக்கு. பன்னிருகை வேலனே எம் பாரங்களை இறக்கு. பன்னிருகை வேலனே எம் பாரங்களை இறக்கு. தொண்டரெல்லாம் தோளில் காவடி தூக்கி தொடர்ந்து வந்தோம் நடைப்பயணத்தை.
கண்டோமே களிப்புடனே நாங்கள் கந்தாவுன் எழில்வதனத்தை. அண்டமெல்லாம் காக்கும் ஆறுமுகனே, அம்பிகை உமையவளின் திருமகனே, அம்பிகை உமையவளின் திருமகனே. தொண்டரெல்லாம் காவடியை தோளில் தூக்கி தொடர்ந்தோமே நடைப்பயணத்தை. கண்டோமே களிப்புடனே நாங்கள் கந்தாவுன் எழில்வதனத்தை. தண்டாயுதாயமை மேம்படுத்திடுவாய், தயவுடன் எமக்களழைப்பு விடுத்திடுவாய். தண்டாயுதாயமை மேம்படுத்திடுவாய், தயவுடன் எமக்களழைப்பு விடுத்திடுவாய். சஞ்சை சச்சரவை தடுத்திடுவாய், சண்டை சச்சரவை தடுத்திடுவாய். எமக்கு சந்தான சௌபாக்கியம் கொடுத்திடுவாய், சந்தான சௌபாக்கியம் கொடுத்திடுவாய். தொண்டரெல்லாம் காவடியை தோளில் தூக்கி தொடர்ந்தோமே நடைப்பயணத்தை. கண்டோமே களிப்புடனே நாங்கள் கந்தாவுன் எழில்வதனத்தை.